Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நேற்று பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு சோஷியல் மீடியாவில். அதில் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, AK64 படத்தை கண்டிப்பாக வந்து சிறுத்தை சிவா தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்டவொடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பயங்கரமான ஷாக்கிங், என்னடா வந்து இப்படி ஒரு நியூஸை வந்து ஷேர் பண்ணி விட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கங்குவாவோட ரிசல்ட் வந்து இப்போ எப்படி வந்திருக்கு, நியூஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். சிவா சாரை வந்து நான் குறை சொல்லல. சிவா சார் வந்து ஒரு நல்ல ஆக்டர் தான், ஒரு நல்ல படைப்பாளி தான். அவர் தான் பார்த்தீங்கன்னா சிறுத்தை, விஸ்வாசம், வீரம் அப்படின்ற பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்தாரு. பட் நான் சொல்ல வர வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் வந்து கொஞ்சம் பொட்டன்ஷியல் வந்து எதிர்பார்க்குறோம் சிவாட்ட. ஸோ வந்து இதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் கதை இதெல்லாம் எழுதுகிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் பொட்டன்ஷியல் வந்து நிறைய கொண்டு வரணும் சிவா சார். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எடுத்திருந்த படங்கள்ல ஒரு எக்ஸ்ட்ராடினரியான படம். அதாவது பார்த்தீங்கன்னா விவேகம்க்கு அப்புறமா வந்த விஸ்வாசம் வந்து எந்த அளவு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சுன்னு தெரியும். பட் இந்த மசாலாவே சிவா படம் எடுத்துருக்காரு, அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை. இன்னும் ஸ்க்ரீன் ப்ளே எப்படி, கதை எப்படி போகணும், கண்டென்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லு கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணணும் சிவா சார். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிரிப்டை வந்து பக்காவாக ரெடி பண்ணிவிட்டு ஒரு நல்ல கதையை வந்து ஏகேக்கு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா AK64 படத்தை எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்புறமா எதிர்பார்த்துருக்குறோம் நம்ம எல்லாருமே. அதனால தயவு செஞ்சு AK64 படத்தை வந்து சிவா சார்கிட்ட கொடுக்க வேணாம் அப்படின்றது தான் நம்ம ஒரு ஒப்பீனியன். ஏகேவோட one of the best friend தான் சிவா சார். எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா சிவா சார்கிட்ட ஃபோன் பேசாமல் இருக்க மாட்டார். லாஸ்ட்டாக விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஒரு ஆக்சிடென்ட் பற்றி கூட பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. அப்படின்னும் போது அப்புறம் ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு க்ளோஸ்ன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சி பாருங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக சிவா சார் கூட பண்ணுவார். அதை வந்து யாருனாலையும் மாற்ற முடியாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த ப்ராஜெக்டாவது கொஞ்சம் நல்லா கதையெல்லாம் ரெடி பண்ணி ஸ்கிரிப்ட் வைஸு பக்காவாக வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று ஷேர் ஆயிருந்த இந்த நியூஸை பற்றி உங்கள் ஒப்பீனியன் அப்படின்றத கம்பல்சரி மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.